இன்றைய பொழுது இனிதாகட்டும். பழியஞ்சி பாத்தூண் உடைத்தாயின் வாழ்க்கை வழியஞ்சல் எஞ்ஞான்றும் இல். அதாவது இல்வாழ்க்கை என்பது உணவுக்காக பழியஞ்சி பாத்தூண் என்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார் valluvar. குற்றமில்லாத வகையிலே, நேர்மையான வழியிலே அந்த நாம் சாப்பிடுகிற உணவு இருக்க வேண்டும். அறத்தின் வழியாக பணம் பம் திரட்டி அதன் மூலமாக நாம் சாப்பிட வேண்டும். பழியஞ்சி பாத்தூண் உடைத்தாயின் வாழ்க்கை வழி அஞ்சல் எஞ்ஞான்றும் இல். அப்படி லஞ்சத்தின் மூலமாகவோ ஊழல் மூலமாகவோ பொய் சொல்வதன் மூலமாகவோ பணம் புரட்டாமல் நேர்மையான வழியிலே உழைத்து நாம் சாப்பிடுகிற வாழ்க்கை இருக்கிறதே, அதுதான் இல்வாழ்க்கையினுடைய சிறப்பு. எஞ்ஞான்றும், அதாவது அந்த மாதிரி நேர்மையான வழியிலே சாப்பிடுவதற்காக உழைப்பவர்கள் அல்லது சாப்பாட்டுக்காக தன்னுடைய தேவையை நிறைவு செய்பவர்கள் வழி அஞ்சல் எஞ்ஞான்றும் இல். நாம் செல்லுகிற வழி, நாம் பயணம் செய்ய செய்ய செய்கிற வழி என்பதிலே அஞ்ச அஞ்சாத ஒரு பயணமாக அது அப்போதுதான் அமையும். நேர்மையான வழியிலே நாம் சாப்பிட்டால் மட்டும்தான் நாம் போகிற வழி கடைசி வரை பயமில்லாத ஒரு பயணத்தை நாம் செய்ய முடியும் என்பது வள்ளுவம். ஆக அறம் என்பது நம்ம வாழ்க்கையை கவனித்து கொண்டிருக்கிறது. அறம் என்பது நம்ம வாழ்க்கையை வாழ்க்கையை பின்னாடி நடக்கப் போகின்ற ஒரு செயல்களுக்கெல்லாம் காரணமாக அமையப் போகிறது. எனவே அப்படிப்பட்ட அறத்தின் வழியே வாழ்க்கையை பழியஞ்சி பார்த்தூன், அந்த காலத்திலேயே valluvar காலத்திலேயே நேர்மையற்ற வழியிலே சாப்பிடுவதற்காக பொருள் திரட்டியவர்களெல்லாம் இருந்திருக்கிறார்கள். அது உண்மையான வாழ்க்கை அல்ல என்று வள்ளுவம் எச்சரிக்கிறது. ஏன்னா நீங்கள் போகிற வழிக்கு அச்சம் இல்லாமல் நீங்கள் பயணம் செய்ய வேண்டும் என்றால் நேர்மையான வழியிலே நீங்கள் பணத்தை திரட்டுங்கள். சில பேர் சொல்லுவாங்க, ஏன்ப்பா தப்பு பண்ணுற அப்படின்னு. வயிறுன்னு ஒன்று இருக்குல்ல, பசி இருக்குல்ல, அதுக்காக செஞ்சேன் அப்படிமா. அது மாதிரியெல்லாம் செய்யக்கூடாது. பழி வராத ஒரு நேர்மையான வழியிலே வந்த செல்வமாக அது இருக்க வேண்டும். அதான் பழியஞ்சி பார்த்தூன், அப்படி இருந்த வாழ்க்கையை தான் வழி அஞ்சல் எஞ்ஞான்றும் இல்லை அப்படிங்கிறார். பழியஞ்சி பார்த்தூன் உடைத்தாயின் வாழ்க்கை வழி அஞ்சல் எஞ்ஞான்றும் இல் என்பது இந்த குறள். நல்லது, நாளை சந்திப்போம்.